கருப்பசாமி coimbatore பெருச்சு எனக்கு நல்லபடியாக திருமணம் நடத்தி கொடுக்கணும். எனக்கு நல்லபடியாக திருமணம் நடத்தி கொடுக்கணும். நான் கருப்பசாமி உடல்நிலையிலையும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, அப்படி இருக்கா இல்லையா? அதனால் எனக்கு வந்து ஒரு 21 வீடு என் பேரை சொல்லி மடிப்பிச்சு எடுத்து எனக்கு வந்து 3 அமாவாசை 3 பௌர்ணமி எனக்கு பொங்கல் வச்சிரு. அதை 4 மாதம் 3 மாதம் முடிஞ்சதே 4வது மாதம் தொடங்குறதுக்குள்ளே உடல்நிலையில் இருக்கிறத முழுசாக உனக்கு குணப்படுத்தி 10 வருஷம் இருந்தாலும் சரி 20 வருஷம் இருந்தாலும் சரி உனக்கு குணப்படுத்தி நல்லபடியாக உனக்கு திருமணத்துக்கு உண்டான வழியும் கருப்பசாமி வந்து சித்திரதைந்து வைகாசி மாதம் வர்றதுக்குள்ளே நானாக தேடி மகனுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணை நானாக அமைச்சு கொடுத்துறேன். சரியா? நோய் இந்த மாதிரி இருக்குது, வியாதி இருக்குது அப்படின்னு சொல்லியில் 6 கட்டம் பொண்ணு பார்க்கக்கூடாது. 3 மாதத்தில் உனக்கு குணப்படுத்திடுறேன். மருந்து சாப்பிட்ருக்கிறேன், மாத்திரை சாப்பிட்ருக்கேன் என்னெல்லாம் சொல்லக்கூடாது. சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரி அடுத்த ஒரு வருஷ காலத்துக்குள்ளே முழுசாக அந்த உடம்புல இருக்கிற பிரச்சனையோடு வெளியே எடுத்துடுறேன். அதில் எந்த வித கவலையும் இல்லை. சரியா? நாளைக்கு எனக்கு பொங்க வச்சிடணும். சரியா? அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் எனக்கு ரோஜா பூவில் ஒரு மாலை வாங்கிட்டு எனக்கு பாட்டில் வாங்கிட்டு நீ எனக்கு நாளைக்கு என்னை வந்து பாரு. அதுக்குள்ளே அடுத்த 3வது அமாவாசை முடியக்குள்ளே உடலில் இருக்கிறதையும் சரி பண்ணிடலாம். அடுத்த 4வது மாதம் சித்திரை முடிஞ்சு வைகாசியிலேருந்து உன்னை பொண்ணை பார்க்க ஆரம்பித்தோம்னா அடுத்த ஒரு 5 மாதத்தில் முடிச்சிடலாம். மொத்தம் 9 மாதத்தில் கல்யாணத்தை முடிச்சிடலாம். சரியா? வியாதி இருக்குது அப்படின்னு இன்றைக்கே மறந்துடணும்.
எனக்கு இந்த கைகள்லாம்
மொதல் மகனுக்கு கொடுத்துருக்கேன். அதே போல் நான் கருப்பசாமி இன்னிலேருந்து காப்பாற்றி கொடுத்துறேன். இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சுட்டு நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருந்துடுறேன். அதே மாதிரி இன்னும் ஒரு 9 மாத காலத்துக்கு நீ வந்து கவனமாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே தேவையில்லாத ஒரு சில கெட்ட பேரெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் யாருக்கிட்ட பேசினாலும் நிதானமாக இருக்கணும். சரியா? அரையும் குறையுமா அப்பப்போ காதுக்கு வரலாம், இல்லை வராமையும் கூட இருக்கலாம். தெரிஞ்சும் இருக்கலாம், உனக்கு தெரியாமையும் இருக்கலாம். நான் வெளிப்படையாக சொல்ல விரும்பலை. அதனால் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். சரியா? இருந்தால் அப்படின்னா நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து உனக்கு அதே மாதிரி பையனையும் பிள்ளையும் பேர் சொல்கிற அளவுக்கு நான் வளர்த்தி கொடுத்த போதும் இல்லை, நான் அமைச்சு தரேன். தவறாமல் என்னை வந்து பார். கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு நான் வந்து ஐஸ்கிரீம் கடை வச்சுருந்தேன். எல்லாமே இப்போ போயிடுச்சு. அதனால் இப்போ கடன் மட்டும்தான் மிச்சம், குடும்பமும் போச்சு. என்னடா மனே, கடனும் ஆகிப்போச்சு. கடன் நீ வாங்கி தின்றிருந்தாலும் கூட பரவாயில்ல, என்ன பண்ண?
வாங்கி கொடுத்தேன். இப்போ அவனும் இல்லை, இருக்கானா? இல்லை. அதனால் இப்போ நம்ம வாங்கி தின்னுனா கூட வாங்கி தின்னோம்னு போயிருந்துருக்கு, அதுவும் இல்லை. அதனால் திரும்பி வருமா வராதா? வர்றதுக்குண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குதுடமான. என்ன பண்ணுறது? இப்போ நீ கடனை கட்டுறதுக்கு என்ன வழி? அதனால் கருப்பசாமி கேட்டுட்டு போய் கடைசி ஒரே ஒரு முடிவு. என்ன முடிவு? குடும்பமும் போச்சு, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி நீ தான் எனக்கு ஒரு முடிவு பண்ணணும். அதனால் எனக்கு ஒரு நாள் டைம் வேணும், நமக்கே ஒரு நாள் டைம் வேணும். அதனால் நாளைக்கு தான் கருப்பசாமி உத்தரவு. அதுக்குள்ளே நான் ஓடி போய் பார்த்துட்டு வரேன். இப்போ நான் சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் நீ சம்பாரித்து கடன் கட்டிடலாம்டாமானேன்னு நான் சொல்லிடுவேன். இப்போ அதுவும் கொஞ்சம் பெருசாக என் கண்ணுக்கு தென்படுது. எவ்வளவு இருக்கும்? இப்போ நீ போய் சம்பாரித்து கடன் கட்ட முடியுமா? முடியாது. அதனால் ஒரு வீடு தான் இருக்குது, அதையாவது ஏதோ ஒரு முயற்சி பண்ண முடியுமா? அதுவும் பெருசாக ஒன்றும் வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தென்படலை. வருமுங்கிறியா? வராது. அதனால் இப்போ இருக்கிறதுக்கு கடனுக்கு என்ன வழி? அதனால் ஒன்றே ஒன்று ஊருட்டு ஓடுனாத்தே ஒரு வழி உண்டு. அதானே? எங்கே போனாலும் பிடிச்சிடும் அப்படின்றியா? அதனால் கருப்பசாமி ஒரு நாள் வழி, நாளைக்கு எனக்கு ரோஜா பூ மாலை ஒன்று வாங்கிட்டு வா. ஒரு நாளுக்குள்ளே நான் நல்ல முடிவாக எடுத்து ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு கடனுக்கு என்ன வழி பண்ணலாம், யார் மூலியமாக ஒரு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். கருப்பசாமி முடியும் அப்படின்னு உனக்கு ஏற்படுத்தி கொடுத்துறேன். சரியா? அது எந்த வித குழப்பமும் இல்லை. இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. நாளைக்கு வந்து என்னை வந்து பாரு. நான் சொன்னான்னு சொல்லிட்டு போ. நாளைக்கு வந்து மிச்சம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போ. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் போயம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா எனக்கு வேலை நல்லா அமையணும், வேலை அமையணும், ஆளும் அமையணும். வர்ற மார்கழி 30 முடிட்டுறமானே தை 2ஆம் தேதிக்கு மேலே உனக்கு நான் சொல்லணுங்கிறது இல்லை, எல்லாமே கடகடன்னு அமைஞ்சிரும். சரியா? பழையபடி இன்னொரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுக்குறேன். சரியா? இன்னொரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து வேலையிலையும் குறவு இல்லாமல் எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிறியா? அதானே வேலை செய்கிற. அந்த வேலை நீ உட்காந்துட்டு வேலை செய்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தந்துடுறேன். நல்ல வருமானத்தையும் கொடுத்துட்றேன். கொடுத்த பணத்தை மட்டும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இன்னும் ஒரு 3 மாதம் தள்ளி போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி எதுவும் முயற்சி எடுக்க வேணாம். எடுத்த முயற்சியும் பலன் கொடுக்கல. இப்போ நீ போய் கேட்ட என்ன சொன்னவன்?
ஒன்றுமே இல்லைன்ற.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். அதனால் நான் ஒரு கேப்பு விடு, அதுக்கு நானாக உனக்கு கூப்பிட்டு சொல்கிறேன். சரியா? வேலைக்கு தை 2ஆம் தேதிக்கு மேலே கருப்பன் கூடவே வந்துடுறேன். அதை பற்றி கவலைப்பட வேணாம். எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு மாலை கொண்டாந்து கொடுத்துரு. அதே போல் எனக்கு ஒரு பாட்டில் கொண்டாந்து கொடு.
அப்படியா? என் சகோதரன் நாளைக்கு வேணும்ன்றானே,
அதெல்லாம் உடம்பு சரியில்லைலாம் வர முடியாது எல்லாம்.
நீ வா. என் மக வரலைன்னா நீ வா. என் சகோதரன் நாளைக்கு தான் வேணும்டான்றேன். அதனால் நாளைக்கு என் மாலை மட்டும் கொண்டுட்டு வா. உனக்கு இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
காலே நடக்க மாட்டா இருக்கிற அப்படி பாருங்க, ஒரு காலே நடக்க முடியறதில்ல.
பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையிலிருந்து எல்லாம் எடுக்கணும், உனக்கு சரி பண்ணிடுறேன். இதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி நீ நினச்சது போலேயே அத்தனை பேர்த்தையும் ஒன்று சேர்த்தி வச்சு நான் கருப்பசாமி
இல்லை, உடம்பு தான் எனக்கு சரியில்லை. தலைவலியே நீங்க மாட்டேங்குது, தூக்கம் கிடையாது, நைட்லாம் சுத்தமாக தூக்கம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மகளே. நீ அங்கே போயிட்டு வந்ததுனால அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை, இங்கேயும் பிரச்சனை இல்லை. நீ எல்லாம் போய் ஒரு ரவுண்ட் அடித்து வந்தது தான் கொஞ்சம் பிரச்சனை. அதனால் உனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்து உனக்கு வேலையும் கொடுத்து ஆளையும் கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை தை 2ஆம் தேதிக்கு மேலே இருந்து உனக்கு படிப்படியாக அமைச்சு கொடுத்தாச்சு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீ பண்ண வேண்டியது அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் என்னை வந்து பார்த்துட்டு போ. தை 2க்கு மேலே நான் யாருங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும் போ.
அவரு
நீ போயிட்டு நாளைக்கு என்னை வந்து பாரு.
கொஞ்சம் பாருங்க சார், எனக்கு உடம்புக்கு எனக்கு ரொம்ப
நான் தான் வச்சு விட்டேன். நாளைக்கு என் மகனை வந்து பார்க்க சொல்.
தனி தனி ஒன்று சாமி.
கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் உடுமலைப்பேட்டை வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நல்லபடியாக என்ன பண்ணி கொடுக்கணும், வியாபாரமும் பண்ணி கொடுக்கணும், நல்லபடியாக ஒரு வாரிசும் வேணும், நல்லபடியாக ஒரு திருமணமும் நடக்கணும். அப்படி தானே? அதனால் படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி திருமணம் பண்ணி தரணும். அப்படி தானே? அதனால் என்ன டாக்டரு? Physiotherapy doctor. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக மாப்பிள்ளையும் தேடி அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல் நான் கருப்பை நல்லபடியாக உனக்கு தொழிலும் போகிற வக்க வர்ற வக்க வியாபாரம் பார்டரில் நிற்கிது. அதானே? அந்த வியாபாரத்தையும் உனக்கு நடத்தி கொடுத்துட்டாமானே. அதனால் நாளைக்கு வர முடியாதுங்கிறதுனால எனக்கு இன்றைக்கி வந்து பார்த்துட்டு போயிருக்கேன். அதனால் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்க்கணும். பார்க்கறதுக்குள்ளே கருப்பசாமி உனக்கு நாளைக்கு போய் நான் நாள் குறித்து வச்சிட்றேன். நாளைக்கு உனக்கு நாள் குறித்து வச்சிட்றேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு இத்தனை மாதத்தில் உனக்கு திருமணம், அதுக்குண்டான ஏற்பாடு அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக வாரிசுக்கு உண்டான வழியும் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்து இன்னையிலேருந்து உனக்கு போகிற பக்கம் பணத்துக்கு கொடுமை இல்லாமல் வியாபாரத்தையும் பண்ணி கொடுத்து பேர் வழங்குற மாதிரி தை 15ஆம் தேதிக்கு மேலே உனக்கு எந்த இடம் போனாலும் அந்த இடம் வியாபாரம் ஆகிற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. உனக்கு கூடவே வரம்போ.